இப்போ வந்து மாமிசம் அடிமைப்படுத்தும். அடிமைப்படுத்துறதுல எது சிறந்தது அப்படின்னா இந்த அரிசி உணவுகள் இருக்குல்ல, அதான் ரொம்பவும் அடிமைப்படுத்தும். அல்லது கோதுமை. ஆனால் மாமிசம் என்பது அந்த அளவுக்கு அடிமைப்படுத்துது. மாதம் ஒரு நாள் கூட நான் சாப்பிட்டு மாதம் ஒரு நாள் சாப்பிடுவாங்க. மா மாமிசம் கூட மாதம் ஒரு நாள் சாப்பிடுவாங்க. ஆனால் தினந்தோறும் எனக்கு சோறு இல்லைன்னா முடியாது, சோறு இருக்கணும். எனக்கு ஒரு மாதத்தில் மாமிசமே இல்லைன்னா கூட மனிதர்கள் ஒன்றும் மாமிசம் சாப்பிட்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லது வாரத்துக்கு ஒரு நாள் கவிச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தினந்தோறும் எனக்கு அரிசி உணவு வேணும், சோறு உணவு சோறு வேணும், அல்லது இட்லி பூரி பொங்கல் தோசை வேணும், கண்டிப்பாக சோறு வேணும். அந்த அளவுக்கு அரிசி உணவுகள் என்பது அடிமைப்படுத்துவதில் ரொம்பவும் திறன் படைத்தது. ஒரு மாமிசத்தை விட, முட்டையை விட, முட்டை இல்லைன்னா கூட சாப்பிட்ருவாங்க, ஆனால் சோறு இல்லைன்னா அவங்களால முடியாது. அந்த அளவுக்கு அடிமைப்படுத்துவதில் ரொம்ப வல்லமையான உணவு எது அப்படின்னா மாமிசத்தை விட அரிசி தான். இப்போ க ரொம்ப ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் மாமிசமே சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் அல்ல பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தான் மீனெல்லாம் எடுத்துப்பாங்க. ஆனால் தினமும் அவங்களால சாப்பிடாம இருக்க இருக்க முடியாது. எதனா அந்த அரிசி உணவில் சாப்பிடாம தினமும் அவங்களால இருக்கவே முடியாது. இது கடந்த கால மக்களுடைய வாழ்க்கை முறை சொல்லி. இன்றைக்கும் அப்படி தான், மாமிசம் சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, ஆனால் சோறு சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. அப்போ சோறு தான் மனிதர்களை பயங்கரமாக அடிமைப்படுத்துது அப்படிங்கிற. அதனால பழங்களை சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, ஆனால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. காய்கறிகளை பச்சையாக சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, ஆனால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. சோறு சாப்பிட்டா தான். இப்போ ஏதோ வட இந்தியாவுக்குலாம் டூர் போவாங்க இங்கே உள்ள மக்கள், தமிழகம் தமிழ்நாட்டு மக்கள். அப்போ அங்கே போனோடனே எங்கே பார்த்தாலும் சப்பாத்தியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா சோறு எங்கே கிடைக்கும்னு அலைவாங்க. எந்த ஹோட்டலில் கிடைக்கும், நாக்கே செத்து போயிடும், எப்படா நம்ம ஊருக்கு திரும்பி வருவோம், அந்த அளவுக்கு சோறு பயங்கரமாக அடிமைப்படுத்தும். அதுபோல் வட இந்தியர்களுக்கு கோதுமை பயங்கரமாக அடிமைப்படுத்தும். மாமிசத்தை விட அவர்களுக்கு கோதுமை அவர்களுக்கு மிகவும் அடிமைப்படுத்தும். இப்போ அதுவே அவங்க இங்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே சோறு தான், எங்கே போனாலும் சோறு தான் கிடைக்கும், சப்பாத்தி அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது அப்படிங்கும்போது எங்கே சப்பாத்தி கிடைக்கும்னு அவங்க அலைவாங்க. அந்த அளவுக்கு அடிமைப்படுத்துவதில் மாமிசத்தை விட வட இந்தியர்களுக்கு கோதுமையும் தென்னிந்தியர்களுக்கு அரிசியும் அடிமைப்படுத்துவதில் வல்லமை படைத்தது.